அதுதான் நம்ம வீடு, உங்களுக்கு வாடகை கூட போட வீடு. அந்த வீட்டுடைய அளவை சொல்லிடுற கேட்டுக்குங்க. 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, அதுக்குள்ளேயே சமையல் ரூம் வந்துடுது.
சரிங்க ஐயா.
பாத்ரூம் வந்து வெளியில தான் இருக்குது. அப்புறம் பஞ்சாயத்து தண்ணி வந்து உள்ளுக்கே பைப் போட்டிருக்கிறோம். காலையில் 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம். உங்களுக்கு போக மீதி தண்ணியை நிலத்தொட்டி கட்டி விட்டுருக்குறாங்க ஓரத்தில், அதில் எடுத்து விட்டுக்குங்க. தண்ணி நம்பி வெளியே போகாது. அதுக்கு பக்கத்தில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி நான் கட்டி வச்சிருக்கிறேன். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தொட்டி நம்பிடுச்சுன்னு வைங்களேன், தண்ணி வெளியே வந்து தேங்குச்சுன்னா கொசு வரும், கொசு வந்தால் நோய் வரும். அதனால தான். அப்புறம் இன்னொரு விஷயம், குடிக்கிற தண்ணி பைப்பு காம்பவுண்டுக்கு வெளியே வீதியில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 3 நாளைக்கு ஒரு தான் தண்ணி வரும். நீங்கள் கியூவில் நின்று தான் பிடிச்சிக்கணும். அப்புறம் இந்த வீட்டினுடைய அளவு இவ்வளவு தான். அப்புறம் உங்களுக்கு வீடு ஓகேவா தம்பி?
ஐயா, நம்மக்கிட்ட வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் இருக்கிற மாதிரி வாடகைக்கு வீடு இருக்குமா?
இருக்குப்பா. 10க்கு 10 பெட்ரூமு, 10க்கு 8 சமையல் ரூமு, 20க்கு 10 ஹாலு, அதுவும் அட்டாச் பாத்ரூம் போட இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், அதுக்கு மாதம் 5000 ரூபா வாடகை, இதுக்கு 2000. உனக்கு எது சௌகரியம்?
ஐயோ, 5000 ரூபா வாடகையா? வேணாம் ஐயா, என் பட்ஜெட்டுக்கு அந்த 2000 ரூபா வீடே போதுங்க ஐயா.
தம்பி, இந்த வீட்டை நீ ரொம்ப சாதாரண எடை போட்டுறாத. என்னுடைய வாழ்க்கையே இந்த வீட்டில் தான்ப்பா ஆரம்பிச்சது. எப்படின்னா, இந்த வீட்டில் தான் என் 2 பசங்களையுமே பெற்று வளர்த்து ஆளாக்குனேன். இந்த வீடு எனக்கு ஒரு கோயில் மாதிரி. இன்னொரு விஷயம், என் 2 பசங்களுமே படிக்க படிக்க வேலை கிடைச்சிருச்சப்பா. படித்து முடிச்சு வேலைக்கு போனானுங்க. 3 வருஷம் 2 பேருக்குமே ப்ரொமோஷனு. இப்போ 2 பேருமே ஃபாரின்ல செட்டில்ப்பா.
ஹலோ, வணக்கம்.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் 12 வீடு கட்டி வாடகை கொடுத்து இதே காம்பவுண்டில்.
ஸ்டார்டிங்.
அது ஒவ்வொரு வீட்டுக்கும் மாதம் 5000 ரூபா வாடகை.
ஓப்பனிங் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சோடனே ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்த்தீங்கன்னா என் பசங்க என்னங்கிறாங்கன்னா, அப்பா இது சின்ன வீடு ஆனால் இடம் பெருசு, இதுக்கு 2000 தான் வாடகை வருது.
அன்னைக்கு வெளில பண்ணார்ல அவரு தான் அப்புறம் வீட்டுக்கு
இந்த வீட்டை இடிச்சிட்டு இதில் ஒரு 4 வீடு கட்டணும்னா நமக்கு மாதம் 20,000 ரூபா வாடகை வருங்கிறானுங்க.
ஆமாம், அவ்வளோதான். வாடகை வீடு,
ஆனால் நாம் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் போகலாம்ப்பா, நாம் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டதை திரும்பி பார்க்கணும் இப்படி.
வாடகை வீடு. சரி,
அதுக்கு அவசரமே இந்த வீட்டை இடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரமாட்டேங்குதுப்பா.
மூணு மூணு தேனும் அந்த பாறை. ஆமாம்,
ரொம்ப நல்லதுங்க ஐயா. ஆமாங்க ஐயா, இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் எவ்வளோ?
ரெண்டு கழுதை.
தம்பி, நான் என்ன உங்கள்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி நான் என்ன வாரக்கந்துக்கா விட போறேன்?
அது ஒன்று, அப்புறம் மூணு ஈரோட்டில் சேலத்தில் தெரியல.
சரி, வேணும்னா சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு மாசம் வாடகை எனக்கு அட்வான்ஸாக கொடு.
ஆ, அம்மா அம்மா ரோடு.
சரிங்க ஐயா, இந்தாங்க அட்வான்ஸ்.
மூணு பேர். உள்ள தேர்ச்சி இருக்கிறார்.
தம்பி, எத்தனை முறை நீ அந்த பணத்தை எண்ணினாலே விரல் இருக்கிற ரேகை தேயுமா வழியா அந்த பணம் குட்டி போடாதப்பா.
சாமி ரெடியாக இருக்கிற அப்படி. சரி, அப்புறமேட்டு கூப்பிட்டுமா?
2000 தான் இருக்கு, கொடு.
சரி தம்பி, உனக்குத்தான் இல்லை, இந்த காம்பவுண்டில் இருக்கிற எல்லா வீட்டுக்காரங்களுக்கு நான் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்கிறேன். அந்த ரூல்ஸில் மட்டும் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் பார்த்துக்குங்க.
அப்படி என்னண்ணா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வீட்டில் நாய் பூனையெல்லாம் வளர்த்தக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தெருவில் காத்தால நேரம் குழந்தைகளை கூட்டிகிட்டு பள்ளிக்கூடத்தை வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பைக்கில் அவசர அவசரமாக போவாங்க. அப்போ இந்த நாய் பூனையெல்லாம் குறுக்கையும் முறைக்கையும் போகிற போது அவங்க அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த 12 மாதத்தில் சில மாதங்கள் நாயெல்லாம் குரூப் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் சுற்றும். அப்போ இந்த சாயங்கால நேரத்தில் அந்த குழந்தைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு வரும்போது நிறையா குழந்தைகள் அந்த நாயெல்லாம் பார்த்து கடிச்சு போடுதுப்பா. அதனால தான் நாய் பூனையெல்லாம் வளர்த்த வேணாம்னு சொல்கிறேன்.
அண்ணா, எங்கள் வீட்டில் மனுஷங்களுக்கே அளவு சாப்பாடு தானே, நாய் பூனையெல்லாம் வளர்த்துற அளவுக்கு நாங்கள் என்ன டாட்டா பிர்லாவா?
அட தம்பி, இதுக்கெல்லாம் ஏப்பா டாட்டா பிர்லாவையெல்லாம் எடுக்கிற? நீ நாய் பூனையை வளர்த்து வளர்த்தான் போ, ஆனால் அதெல்லாம் காம்பவுண்டு கூட வச்சுக்க. அப்புறம் வீட்டுக்கு முன்னாடி ஒரு புங்க மர கன்று ஒன்று வச்சிருக்கிறேன். நீ அந்த புங்க மர கண்ணை ஆடு மாடு கடிக்காம காய விடாம தினந்தோறும் அதுக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றி அதை வளர்த்து மரமாக்க ஏற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
அண்ணே, ஒரு மாமரம் ஒரு கொய்யா மரம் வச்சுருந்தீங்கன்னா பழம் கொடுக்கும். இப்போ பழத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஒரு தலைக்கு பூவுக்கும் பிரயோஜனம் இல்லாத அந்த புங்க மரத்தை வளர்த்த சொல்கிறீங்களே, அது என்னன்னா பிரயோஜனம்?
என்னப்பா நீ இப்படி சொல்ற தம்பி? காய் பழம் கொடுக்கிற மரமெல்லாம் அந்தந்த சீசனுக்கு மட்டும்தான்ப்பா கொடுக்கு.
ஆமாம்.
ஆனால் இந்த புங்க மரம் இருக்குது சத்தியமா, வருஷம் 365 நாளைக்குமே நல்ல நிழலை தருது ஒன்று. இன்னொன்று, சுத்தமான காற்று, நல்ல ஆக்சிஜனை கொடுக்குதப்பா.
ஓ,
அதனால தான் புங்க மரத்தை வச்சிருக்கிறேன் நான். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த காம்பவுண்டில் யாருமே யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு தடவைக்கு மேலே பயன்படுத்துகிற அந்த பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் நான் அடுத்த நிமிஷமே நான் வீட்டை காலி பண்ண சொல்லிடுவேன்.
இது என்னண்ணா புது கண்டிஷனாக இருக்குது?
தம்பி, போன மாதம் நான் பேப்பரில் பார்த்தேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் 2022வது வருஷம் 14,61,476 பேர்த்துக்கு புற்றுநோய் வந்திருக்குது. அதுவே 2023வது வருஷம் 14,56,972 பேர்த்துக்கு புற்றுநோய் வந்திருக்குது.
இதில் கழிச்சு பார்த்தீங்கன்னா 54,023 பேர்த்துக்கு வயிற்றுல புற்றுநோயா? அது எதனால வருதுங்கிறீங்க? இந்த யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக் பொருள்னால தானப்பா வருது. இந்த டெய்லி யூஸ் பண்ண, ஒரு நாளைக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாத அந்த பிளாஸ்டிக் பொருளை யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த வயிற்றுல புற்றுநோய் வந்திருக்குது. அதனால தம்பி, இப்போ நாம் நினச்சா கூட நாட்டை திருத்த முடியாது. ஆனால் நம்ம கண்ட்ரோல் இருக்கிற இந்த காம்பவுண்டையாவது திருத்தலாம் இல்லையா? அதனால தான் சொன்னேன்.
சூப்பர்ண்ணா, இந்த கண்டிஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேண்ணா.
சரி தம்பி, அப்புறம் உங்கள் வீட்டில் சைவ அசைவமெல்லாம் சமைப்பீங்களா?
ஏன்னா நம்ம வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாதா?
ஐயோ, அசைவம் சமைக்கலாம்ப்பா. ஆனால் நீ ஆட்டுக்கறி எடுக்க போனேன்னா எனக்கு ஒரு அரை கிலோ சேர்த்து எடுத்துரு. ஏன்னா நான் கறி சாப்பிட்ற விஷயத்தில் கூச்சமே பட மாட்டேன்.
அண்ணே, ஆட்டுக்கறி எப்போ கிலோ 1000 ரூபான்னு விற்க ஆரம்பிச்சாங்களோ அப்பயே எங்கள் வீட்டில் கறி எடுக்கிறதே விட்டுட்டோம்.
தம்பி
யாராவது கெடா வெட்டுன்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், குடும்பத்தோட போய் திருப்தியாக சாப்பிட்டு வந்துடுவோம். ஏன் தெரியுமா? நாங்களும் கறி சாப்பிட்ற விஷயத்தில் கூச்சமே பட மாட்டோம்.
தம்பி, நீ ரொம்ப விவரமாக தான்ப்பா பேசுகிற. சரி பரவாயில்ல. இந்த வீட்டோட ராசிக்கு நீ கூடிய சீக்கிரமாக சொந்தமாக நிலம் வாங்கி நீ வீடு கட்டிடுவ.
அண்ணா, உங்கள் வாய் முகூர்த்தம் சீக்கிரம் பலிக்கட்டும். இன்னும் 2 நாளில் கார்த்திகை முடியுதுண்ணா. அதனால நான் நாளைக்கே வந்து பாலை காய்ச்சிடுறேன்.
சரி சாமி, சந்தோஷமா நல்லா இரு, தீர்க்காயுசா போயிட்டு வா தம்பி.
சந்தோஷம்ண்ணா.